அன்பார்ந்த மாணவர் செல்வங்களுக்கும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்று இயல் ஒன்று, அதில் கவிதை பட்டிமன்றம் ஒரே நடையில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே செய்யுள் தமிழின் இனிமை வந்து வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ மதிப்பீடு, மதிப்பீடுல ஃபஸ்ட்டு சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நற்றமிழ் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நற்றமிழ் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் இ நன்மை கூட்டல் தமிழ். ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க, நன்மை கூட்டல் தமிழ். உலகம் என்னும் சொல்லை குறிக்காத சொல் வானம். ஆன்சர் வானம். அண்டம்னாலும் செகம்னாலும் அகிலம்னாலும் எல்லாமே வந்து உலகத்தை தான் குறிக்கும். ஸோ வானம். ஓகேங்களா? அறிவு கூட்டல் ஆயுதம் சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறிவாயுதம். அறிவு கூட்டல் ஆயுதம் அறிவாயுதம், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அதற்கான சரியான விடை. ஓகேங்களா? அடுத்து வந்து ஃபோர்த் கொஸ்டின் வந்து பார்த்துடலாம். புகழ் இச்சொல்லின் எதிர்ச்சொல் கேட்குறாங்க, ஆப்போசிட். புகழுக்கு வந்து எதிர்ச்சொல் வந்து இகல், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ஓகேங்களா? வெளிச்சம் இச்சொல்லை இச்சொல்லை குறிக்காத சொல். ஓகேங்களா? ஸோ வெளிச்சம்னாலும் ஒளினாலும் விளக்குனாலும் தெளிவுனாலும் ஒரே மீனிங் தான் குறிக்கும். ஓகேங்களா? அப்போது அதை குறிக்காத சொல். இப்படி தான் ஆப்போசிட் நெகட்டிவ் கொஷின் தான் கேட்பாங்க, ஆப்போசிட் கொஷின் தான் கேட்பாங்க. ஏன்னா இப்போது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாத்துமே அப்படி தான் கேட்குறாங்க. அதனால தான் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது போல் வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ இருள் ஆன்சர். ஓகேங்களா? வெளிச்சம்னா குறிக்காத சொல் என்ன அப்படின்னு கேட்டாக்க இருள். ஓகேங்களா? அடுத்து செந்தமிழ். செந்தமிழை வந்து பிரித்து எழுதுறதுக்கு வந்து செம்மை கூட்டல் தமிழ். கவியரங்கம் பிரித்து எழுதணும் அப்படின்னாக்க கவி கூட்டல் அரங்கம். ஸோ இது நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ அதற்கான ஆன்சரை நம்ம டேரெக்டாக பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ புக்கில் இருக்கிற கொஷின் தான் லைன் பை லைனாக இருக்குது. செந்தமிழை பிரித்து எழுதணும்னா செம்மை கூட்டல் தமிழ், கவியரங்கம் கவி கூட்டல் அரங்கம். இது வந்து விடை வந்து இங்கே டைரெக்டாக கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அடுத்து வினாக்களுக்கு விடையளி. வினாக்களுக்கு கொஷின் அண்ட் ஆன்சர். அறிவால் உயர்ந்தவர்களாக இன்சுவை யார் யாரை குறிப்பிடுகிறார்? ஸோ அறிவால் உயர்ந்தவர்களாக இன்சுவை வந்து யாரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா ஒன்று அப்துல் கலாம், இன்னொன்று தாமஸ் ஆல்வா எடிசன். ஓகேங்களா? ரெண்டாவது பண்பால் சிறந்தவர்களாக மதியொலி எவர் எவரையெல்லாம் குறிப்பிடுகிறார்? அறிவால் உயர்ந்தவர்கள்னு பார்த்தோம்னா அப்துல் கலாம், தாமஸ் ஆல்வா எடிசன். பண்பால் சிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று வந்து புத்தர், இன்னொன்று வந்து திருவள்ளுவர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உயிர் காக்கும் நெல்லிக்கனியை யார் யாருக்கு கொடுத்தது? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ நெல்லிக்கனியை வந்து பார்த்தோம்னா அதியமான் வந்து ஔவைக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ உயிர் காக்கும் நெல்லிக்கனியை அதியமான் ஔவை ஔவையாருக்கு கொடுத்தார். இதுதான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஔவையார் வந்து கொடுத்துருப்பாங்க.
அதாவது அதியமான் வந்து ஔவையாருக்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நடுவர் கூறிய தீர்ப்பை உன் சொந்த நடையில் எழுதுக. அறிவும் பண்பும் கண்ணின் இரு விழிக்கும் சமம் ஆகும். ஐம்பொறிகள் பண்பாகவும் உலகம் முழுவதும் அறிவாகவும் கொண்டு சுற்றி வரும். எனவே இவை இரண்டுமே சிறப்பு என்று நடுவர் குறிப்பிடுகிறார். ஸோ அறிவும் முக்கியம், பண்பும் முக்கியம், ரெண்டுமே சிறப்பு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் ஐம்பொறிகள் வந்து என்ன, இந்த கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஐம்பொறிகள் என்னன்னா கண், காது, வாய், மூக்கு, மெய். மெய்னா உடல்னு அர்த்தம். சரிங்களா? மெய் என்றாலும் உடல் என்றாலும் ஒன்று தான். ஸோ ஐம்பொறிகள் என்னன்னு கேட்டாங்கன்னா கண், காது, மூக்கு, மெய், வாய். சரிங்களா? ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆறாவது வினா, எல்லாமே புக்கில் இருக்கிறபடி தான் இருக்குது. தமிழை சிறப்பிக்கும் பெயர்களை பாடப்பகுதியிலிருந்து எடுக்க. தமிழோட சிறப்பிக்கக்கூடிய பெயர்களை பாடப்பகுதியிலிருந்து எடுத்து எழுதுக. செந்தமிழ், நறுந்தேன், செகம் போற்றும் செந்தமிழ். செகம்னா உலகம். சரிங்களா? முத்தமிழ், நற்றமிழ். ஓகேங்களா? முத்தமிழ், நற்றமிழ். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சிறப்பிக்கும் பெயர்கள். இதுவும் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் சிந்தனை வினா ரெண்டு இருக்குது, அதுக்கான ஆன்சரும் இதில் இருக்குது. இந்த பேஜுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. அதில் போய்ட்டு நீங்கள் ஒன் மார்க்லேருந்து எல்லாமே இருக்குது, செக் பண்ணிக்கலாம். இது போல் அடுத்தடுத்த வீடியோக்கள் வேணுமா அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.